விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஐம்பத்தி ஆறு. மரணத்தை வெல்ல முயன்றவர் கதைகளும் வாமனர் பெற்ற வரமும் தொடர்ச்சி. அதைக் கேட்டதும் மாவலி அதிக சந்தோஷம் அடைந்தான். தேவேந்திரனைப் போலவே தானும் நூறு யாகங்கள் செய்வதாகக் கூறி வசிஷ்டர் முதலான மகா முனிவர்களை வரவழைத்து அவர்கள் முன்னிலையில் தொண்ணூற்றொன்பது யாகங்களைச் செய்து முடித்தான். நூறாவது யாகமும் துவங்கப்பட்டு விட்டது. அதை இயற்றி முடிப்பதற்கு மாவலி சக்கரவர்த்தி முயன்று கொண்டிருந்தான். அதை அறிந்ததும் தேவேந்திரன் தன் பதவிக்கு போட்டியும் கேடும் நெருங்கி வருவதை உணர்ந்து மிகவும் பதறி அதை நீக்கும் பொருட்டு மகாவிஷ்ணுவிடம் ஓடி அவரது திருவடிகளில் சரணடைந்து, பரமாத்மாவே, என் பதவியை பறிக்க முயன்ற எத்தனையோ அசுரர்களை அழித்து என் தேவர் குலத்தையும் பதவியையும் காப்பாற்றித் தந்தீர். அதுபோல மாவலி சக்கரவர்த்தியையும் ஹதம் செய்து என் வானுலகப் பதவியை காப்பாற்றித் தர வேண்டும் என்று முறையிட்டான். விஷ்ணு அவனுக்கு பலவிதமாகவும் ஆறுதல் மொழிகள் கூறி அவனது பதவிக்கு கேடு வராதபடி காப்பாற்றுவதாக திருவாய் மலர்ந்தருளினார். ஆனால் அப்படி கூறிவிட்டாரே தவிர அதற்குரிய மார்க்கத்தை அவரும் யோசிக்க வேண்டியதாகி விட்டது. ஏனெனில் மாவலி சக்கரவர்த்தியோ தர்ம நெறி தவறாதவன். முறைப்படியும் யாகம் செய்கிறான். தனக்கு எக்காலத்திலும் அழிவு வராதபடி சிவபெருமானிடம் வரம் பெற்று தீர்க்காயுளும் அடைந்திருந்தான். இத்தகைய மேன்மையுள்ள மாவலியை நால்வகை உபாயத்தினாலும் வெல்ல முடியாது. அதனால் அவனைக் கொண்டே தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள ஓர் உபாயம் செய்தார். காசிப முனிவரின் மனைவியான அதிதி என்பவள் மகாவிஷ்ணு தனக்கு புத்திரனாகப் பிறக்க வேண்டும் என்று தவம் செய்து வந்ததால் அவள் விருப்பத்தை நிறைவேற்றுபவர் போல அவளுடைய கர்ப்பத்தில் தங்கி அவளுக்கு பாலகனாக அவதரித்தார். அவர் குள்ள உருவத்தோடு வாமனராகத் தோன்றினார். அவரை மைந்தனாக அடைந்த மனக்களிப்பில் காசிப முனிவர் அவரை அன்போடு வளர்த்து ஐந்தாம் வயதில் அவருக்கு உபநயன விழா நடத்தி சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறச் செய்தார். எல்லா வேத சாஸ்திரங்களிலும் வெகு சமர்த்தராக விளங்கிய வாமனர் ஒருநாள் தமது தந்தையை நோக்கி, பிதாவே, இந்திர போகத்தை அடைவதற்காக மாவலி சக்கரவர்த்தி தொண்ணூற்றொன்பது யாகங்களை நடத்தி முடித்துவிட்டு நூறாவது யாகத்தையும் செய்கிறானே, அவனை வென்று இந்திர பதவியை நிலைக்கச் செய்ய வழி என்ன என்று கேட்டார். மகனே, நீ கூறிய விஷயம் விநாயகப் பெருமானின் அருள் ஒன்றினால்தான் கைகூடும். அந்த அருளைப் பெறுவதற்கு அவருடைய சடாட்சர மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் என்று கூறி தன் மகனுக்கு வேதாகம முறைப்படி தீட்சை செய்து அந்த சடாட்சர மந்திரத்தையும் காசிபர் உபதேசித்தார். வாமனர் தந்தையிடம் அனுமதி பெற்று விதர்ப்ப தேசத்தை அடைந்து ஆதேய நகரத்தில் தென்புறத்தில் வன்னிமர நிழலில் கோயில் கொண்டிருக்கும் விஷ்ணு விநாயக மூர்த்தியின் திருவடிகளைத் தொழுது தினம்தோறும் பூஜை செய்து சடாட்சர மந்திரத்தையும் ஒரு வருஷ காலம் அன்ன ஆகாரமின்றி ஜபித்து வந்தார். அவர் பக்திக்கு உவந்த விநாயகப் பெருமான் அளவற்ற தேவகணங்கள் புடைசூழ பத்து திருக்கரங்களோடும் மயில் வாகனத்தின் மீது ஆரோகணித்து காட்சியளித்தார். உடனே வாமனர் நிலத்தில் வீழ்ந்து ஆனந்த கூத்தாடி அளவற்ற வேதாகமங்களினால் துதி செய்து அவரை பலமுறை வலம் வந்து துதித்தார். வாமனனே, உனக்கு வேண்டிய வரங்களைக் கேள், தருகிறோம் என்று வன்னி விநாயகர் புன்முறுவலுடன் கேட்டார். வாமனர் மீண்டும் மீண்டும் அவரை பணிந்து வணங்கி, விக்னேஸ்வரராக அடியேனுக்கு உம் சரணாரவிந்தங்களில் இடைவிடாத பக்தியும் அடியேன் நினைத்த காரியங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய ஆற்றலும் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். கணேசமூர்த்தியும் வாமனருக்கு அவ்வாறே வரங்களைத் தந்தருளி மறைந்தார். அதன் பிறகு வாமனர் அந்த வன்னி விநாயகமூர்த்தியை அர்ச்சனை செய்துவிட்டு தம் தந்தையிடம் திரும்பி வந்து நடந்தனவற்றைக் கூறிவிட்டு சடாட்சர மந்திரத்தை நாள்தோறும் ஜெபித்து வந்தார். பிறகு தந்தையின் ஆசி பெற்று மாவலி சக்கரவர்த்தி யாகம் செய்யும் இடத்திற்குச் சென்றார். மாவலியும் அவரை எதிர்கொண்டு அழைத்து ஆசனத்தில் அமர்த்தி உபதேசித்து, தவஞானியே, தாங்கள் யார்? குறுமுனியான தங்கள் மலர்ப்பாதங்கள் வருந்தும்படி என்னை நாடி வந்த காரணம் என்ன என்று விசாரித்தான்.
மாவலி சக்கரவர்த்தியே, நான் காசிப முனிவருடைய புத்திரன். நீ மாபெரும் யாகம் செய்து வருவதைக் கேள்விப்பட்டு நான் அமர்ந்து தவம் செய்வதற்கு மூன்றடி நிலம் தானம் கேட்டு வாங்கிப் போகவே உன்னை நாடி வந்தேன். நீ யாகம் செய்யும் இந்த சமயத்தில் நான் தானம் கேட்பதைக் கொடுத்து என் விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டுவது உன் கடமையாகும் என்றார் வாமனர். மாவலி பெருமகிழ்ச்சி கொண்டவனாக, நீர் கேட்ட தானத்தை பெரு விருப்பத்துடன் தருகிறேன் என்று வாக்களித்தான். அச்சமயம் மாவலியின் அருகில் இருந்த அவனுடைய குருவான சுக்கிராச்சாரியார் அவனைத் தடுக்கும் விதமாக தனியாக அழைத்துச் சென்று, மன்னனே, உன்னிடம் யாசகம் பெற வந்திருக்கும் அவன் சாதாரண குறுமுனிவன் அல்ல. திருமாலே இம்மாய உருவம் எடுத்து உன் வசமிருக்கும் உலகங்கள் அனைத்தையும் வஞ்சனையாகக் கைப்பற்ற வந்திருக்கிறார். இந்திரனுடைய பதவிக்கு பங்கம் ஏற்படக்கூடாதென்று உனக்கு அழிவு தேடவே இம்மாய உருவம் கொண்டு வந்திருக்கிறார். அதனால் நீ அந்த வாமனன் யாசித்த மூன்றடி நிலத்தை தானம் கொடுக்க முடியாதென மறுத்துவிடு என்றார். குருநாதரே, நீர் கூறுவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்மிடம் யாசிக்க வருபவர் யாராக இருந்தாலும் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பது என் தலையாய கடமையாகும். அப்படியிருக்க மூவுலக வேந்தனான என்னிடம் அவனும் மூன்றடி நிலத்திற்காக மகாவிஷ்ணுவே தானமென யாசித்து வந்திருக்கிறார் என்றால் அது எனக்கு பெருமையேயாகும். மேலும் அவர் கோரிய மூன்றடி நிலத்தை தருவதாக நான் வாக்கு கொடுத்து விட்டேன். கொடுத்த வாக்கை மறுத்து அதனால் வரக்கூடிய பெருஞ்செல்வத்தைக் காட்டிலும் என் வாக்குப்படி நடந்து அதனால் வரும் துன்பங்களை அடைவது எத்தனையோ மேலானதாகும் என்றான் மாவலி சக்கரவர்த்தி. பிறகு அவன் வாமனருக்கு மூன்றடி நிலம் தானம் கொடுக்க முனைந்து அருகிலிருந்த கமண்டலத்தை எடுத்து தாரை வார்க்க முயன்றான். அச்சமயம் கமண்டலத்திலிருந்து தாரை நீர் வெளி வராதபடி தடுக்கும்படி சுக்கிராச்சாரியார் ஒரு சூட்சம வடிவம் கொண்டு அக்கமண்டலத்தினுள் புகுந்து வெளியே அதன் மூக்கின் வழியை அடைத்து கொண்டார். ஞான திருஷ்டியால் சுக்கிராச்சாரியாரின் தடையை உணர்ந்து வாமனரும் ஒரு குச்சியை எடுத்து நீர் வரும் கமண்டலத் துவாரத்தினுள் விட்டு குத்தினார்.
அக்குச்சி சுக்கிராச்சாரியாரின் இரு கண்களில் பட்டு அதைக் குருடாக்கியது. அதனால் அவர் கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்டு அப்பால் போய்விட்டார். மாவலி மூன்றடி நிலம் தானம் கொடுப்பதாக நீர் வார்த்து தத்தம் செய்து கொடுத்ததும் வாமனரின் சிறிய உருவம் பிரம்மாண்டமாக வளர்ந்து வானத்தை எட்டும் அளவுக்கு விஸ்வரூபமாக உயர்ந்தது. அதன் பிறகு அவர் தனது ஒரு காலால் பூவுலகம் முழுவதையும் ஒரே அடியாகவும் மற்றொரு காலால் ஆகாயம் முழுவதையும் மற்றொரு அடியாகவும் அளந்தார். மூன்றாவது கால் அடி வைக்க இடமில்லாமல் போகவே மாவலியின் சிரசின் மீது மூன்றாவது அடியாக தமது பாதத்தை வைத்து அவனை கீழே பாதாள லோகத்திற்குள் தள்ளும்படி பலமாக அழுத்தினார். இவ்வாறு வாமனர் தந்திரமாக மாவலியை வீழ்த்திவிட்டு தேவேந்திரனுக்கு சொர்க்கலோகப் பதவி நிலைக்கும்படி செய்தார். பாதாள லோகத்தினுள் தள்ளப்பட்ட மாவலி சிறந்த சிவபக்தனாகையால் அவ்வுலகத்தினுள் அடைந்து கிடந்தபடியே சகல உலகங்களிலும் தன் புகழையும் அதிகாரத்தையும் செலுத்தி மனு நீதி முறைப்படி சீரும் சிறப்புமாக அரசாட்சி செய்து வந்தான். தேவேந்திரனுக்கு சமமான அளவற்ற போக பாக்கியங்களையும் மனம் நிறைய அனுபவித்தான். எனவே வன்னி விநாயகர், விஷ்ணு விநாயகர், வாமன விநாயகர் என்ற இம்மூன்று திருநாமங்களையும் நினைப்பவர்களுக்கு போற்றி வழிபடுபவர்களுக்கும் தேவேந்திரன் போன்ற அளவற்ற செல்வம் வந்து குவியும். மேலும் எல்லா துன்பங்களும் இமைப்பொழுதில் நீங்கிவிடும். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.